அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காகம் நம்ம வீட்டுக்கு வந்தால் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். அதே போல் திடீர்னு ஒரு பறவை நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு, அதே போல் அந்த பறவை எச்சமிட்டால் நல்லதா கெட்டதா, பறவை வீட்டுக்குள்ளே வர்றது ஆபத்தை உணர்த்துதா அப்படிங்கிற நிறைய கொஸ்டின் நமக்குள்ளே இருக்குது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலாக தான் நாம் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். அதாவது காகம் நம்ம வீட்டுக்கு வந்தது அப்படின்னா ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, பணக்காரங்களாயெல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் அது ஒரு நம்ம முன்னோர் நமக்கு கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒரு காக்கா நம்ம வீட்டில் உட்காந்து ரொம்ப நேரமாக கத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஒரு சில பேர் நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க வருவாங்கம்பாங்க. அதே போல் அந்த காகம் நான் ஏதோ ஒன்று நம்மக்கிட்ட சொல்ல வருது அப்படின்னு இந்த காகத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது நிறைய அர்த்தங்கள் சொல்லுவாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்லேயும் இது போல் காகம் கத்தியோ அல்லது காகத்தால் உங்களுக்கு ஏதாவது ஒரு பலனோ நீங்கள் ஏதாவது உணர்ந்த விஷயங்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுளுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் aanmeegam சம்பந்தமாக இந்த கோவில் பற்றி அல்லது இந்த சாமியை பற்றி நம்ம வீட்டு சகுனங்கள் பற்றி இவையெல்லாம் நம்ம சேனலில் இப்படி பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக அதை பற்றி நம்ம சேனலில் வர வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ஆனால் அந்த கஷ்டத்துக்கு ஒரு ஒருவருக்கும் ஒரு ஒரு மாதிரியான பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த வகையில் உங்களுடைய கஷ்டங்களுக்கு தீர்வு காணக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜோதிட நிலையத்தை நமக்கு சொல்கிறாங்க. அதாவது வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சரியான பரிகாரங்களும் சரியான வழிகாட்டுதலும் சொல்லப்படுது அப்படின்னு சொல்கிறதால வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் இப்போ நிறைய பேர் ஜோதிடம் கேட்டு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைந்திருக்காங்க. அந்த வகையில் உங்களுக்கும் நல்ல ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு மாற்றங்கள் வரலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காகம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய வாகனம். இது நிறைய பேருக்கு தெரிந்த ஒரு விஷயந்தான். ஒரு காக்கா நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா, நம்ம வீட்டுக்குள்ளே நுழைந்தது அப்படின்னா அது வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, காகமானது நம்ம வீட்டுக்குள்ளே நுழைந்தது அப்படின்னா வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். நாம் ஒரு பயணத்தை மேற்கொள்ளும் போது வீட்டுக்குள்ளே காகம் வந்தது அப்படின்னா அந்த பயணம் நமக்கு வெற்றியை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுபகாரியங்களுக்கு போகும்போது நம்ம வீட்டின் மேல் நோக்கி காகம் பறந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல சகுனம் அப்படின்னு சொல்கிறாங்க. காலை நேரத்தில் நம்ம வீட்டின் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி காகம் பறந்தது அப்படின்னா விருந்தினருடைய வருகை இருக்குது அப்படின்னும் நண்பர்களுடைய சந்திப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய காகங்கள் ஒன்றாக கத்திக்கொண்டே இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக குடும்பத்துக்கு ஒரு பெரிய நெருக்கடியும் ஆபத்தும் வரப்போகிறது என்பதை உணர்த்துவதற்காக என்று சொல்லலாம். வீட்டினுடைய தெற்கு பக்கத்தில் காகம் அமர்ந்திருந்தா குடும்பத்தினுடைய முன்னோர்கள் கோபமாக இருக்கிறதா அர்த்தப்படுது. அதாவது நம்மை விட்டு பிரிந்த முன்னோர்கள். அதே நாம் வைக்கக்கூடிய உணவை காகம் எடுத்துக்கிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நினைச்சதெல்லாம் நிறைவேறுமா. ஒவ்வொரு பறவைக்குமே ஒவ்வொரு சக்தி உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பூமியில நடக்கக்கூடிய விஷயங்களை உணரக்கூடிய சக்தி இந்த பறவைகளுக்கு உண்டு. அதில் குறிப்பாக ஒரு சில பறவைகள் மனிதனுக்கு வரக்கூடிய ஆபத்தை கூட முன்கூட்டியே உணர்த்தக்கூடியதாக இருக்குமா. அந்த வகையில தான் இந்த காகம் முதன்மையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய இந்த காகத்திற்கு அவர் கண்டிப்பாக எல்லா விதமான உணவுகளையும் உண்ணக்கூடிய வரம் கிடைத்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். காக்கை அசைவமும் உண்ணும், சைவமும் உண்ணும். அதே போல் சமைத்த உணவுகளாக இருந்தாலும் சமைக்காத உணவுகளாக இருந்தாலும் தானியங்கள், பழங்கள் அப்படின்னு எல்லா வகையான உணவுகளையும் சாப்பிடக்கூடியது இந்த காகம்தான். இறந்த நம்மளுடைய முன்னோர்கள் எதை அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க என்பதை தெரிந்து வைப்பது ரொம்பவே முக்கியம். அந்த வகையில் காக்கைக்கு நாம் வைக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் அந்த சாப்பாடு பித்ரு பூஜையில் தனித்தன்மை பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். திடீரென நம் மீது காகம் எச்சமிடுவது அப்படின்னு பார்க்கும்போது தலையில் தட்டுவது, கொத்திட்டு போகிறது, இந்த போன்ற விஷயங்கள்லாம் நம்ம காக்கா என்னென்ன விஷயங்கள் நமக்கு உணர்த்த வருகிறது அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியும். நம்ம முன்னோர்களுடைய ரூபமாக இந்த காக்கா இருக்கிறதால காக்கை மூலமாக நமக்கு எந்த கெடுதியும் ஏற்படாது அப்படின்னும் நமக்கு வர இருக்கக்கூடிய சில ஆபத்துக்களை உணர்த்துறதுக்காகத்தான் காக்கை இப்படி போன்ற விஷயங்களை செய்கிறது அப்படின்னு கூட சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. நாம் அவசரமாக வெளியே புறப்பட்டு கொண்டு இருக்கும் போது திடீரென காக்கா நம்ம மேலே எச்சம் இட்டுருச்சு அப்படின்னா அது ஏதோ ஒரு ஆபத்தை சந்திக்க இருக்கிறோம் என்பதையும் அதை தடுத்து நிறுத்துவதற்காக இவ்வாறு செய்கிறது என்பதையும் நாம் எடுத்துக்கணும். நாம் அதை கழுவி சுத்தம் செய்யும் அந்த சில நிமிடங்கள் நம்மளுடைய ஆபத்து நம்ம விட்டு நீங்கி போகுமா. இந்த விஷயம் நம்ம நிறைய பேருக்கு நடந்திருக்குங்க. இது போல உங்களுக்கும் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
விபத்து அல்லது ஒரு சில பிரச்சனைகள் இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக காகம் நம்மளை இப்படி முன்னெச்சரிக்கை செய்கிறதா கூட எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் காக்கை நம்மளை தலையில் தட்டினா அல்லது கொத்தினா கூட அருகில் எங்கேயாவது கூடு கட்டி இருக்கிறதா என்று நம்ம பார்க்கணும். கூட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய குஞ்சுகளை நம்மக்கிட்ட இருந்து பாதுகாக்க அவ்வாறு செய்யலாம். அப்படி இல்லாமல் ஒரு இது போல் செய்தால் நமக்கு வர இருக்கக்கூடிய ஆபத்தை உணர்த்துகிறது என்று தான் அர்த்தப்படுது. காக்கை தலையில் தட்டினா அல்லது கொத்தினா சிறிது நேரம் நாம் அமர்ந்துட்டு சிறிது நேரம் கொஞ்சம் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா வெளியில் போகிறது ரொம்ப நல்லதுங்க. இதே போல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருவரையும் விடாமல் ஒரு காக்கை அடிக்கடி கொத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னா உடனே நம்மளுடைய குடும்ப ஜாதகத்தை நல்ல ஜோதிடர்கிட்ட காண்பித்து பரிகாரம் செய்து கொள்வது ரொம்பவே சிறப்பானது. இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் ஏற்படவிருக்கக்கூடிய திடீர் மரணங்களை கூட தடுக்க வல்லது என்றும் சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் காக்கை தவிர மற்ற பறவைகள் ஏதாவது இருந்தாலும் கூட திக்கு தெரியாமல் திடீரென வந்து விட்டால் கூட அதுவும் நமக்கு வர இருக்கக்கூடிய ஆபத்தை தான் குறிக்குது. அந்த வீட்டில் ஏதாவது ஒரு துர்ச்சம்பவங்கள் நிகழ இருக்கிறத உணர்த்துவதாக சொல்கிறாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே வந்தால் அந்த பறவை வெள்ளையாக இருந்தால் நமக்கு நல்லது நடக்குமா, மற்ற அடர் நிறங்களில் இருந்தது அப்படின்னா வீட்டை சுற்றி தீய சக்திகள் இருப்பதை அது உணர்த்துவதாகவும் சொல்கிறாங்க. இதற்கு பரிகாரங்கள் செய்துவிட்டால் கூட பிரச்சனை இருக்காது என்றும் நம்பப்படுது. இது போல் பறவைகள் மூலமாக நமக்கு ஏதாவது ஒரு வித்தியாசமான நிகழ்வுகள் நடந்தது அப்படின்னா அது நல்லதுக்கு தான் என்று நாம் எடுத்துக்கொள்ளணும். இதில் பயப்பட எதுவும் கிடையாது. ஒரு 5 நிமிடமாவது அமர்ந்து தண்ணீர் குடிச்சிட்டு நாம் வேலையை பார்க்கலாம். அதனால் நமக்கு வர இருக்கக்கூடிய ஆபத்து நீங்கும். பறவைகள் மட்டும் இல்லாமல் சில சமயங்களில் விலங்குகளுக்கும் இவற்றை நமக்கு விலங்குகளும் இது போன்ற விஷயங்களை நமக்கு உணர்த்துவதாக இருக்கும். பறவை விலங்குகளுக்கு தண்ணீர் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நீங்களும் இது போல் கடைபிடித்தீங்க அப்படின்னா போதுமானது. நல்ல நல்ல நிறைய பலன்களை நம்மளால் பெற முடியும் அப்படின்னே சொல்லலாம். காக்கா நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு இவ்வளவு அர்த்தங்கள் இருக்கிறது, இதை நான் இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நம்மளுடைய வழியில் இந்த காகம் வருது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு நன்மையை ஏற்படுத்தவும் நமக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுக்கறதுக்காகவும் தான் காகம் இப்படி செய்கிறது என்று நாம் புரிஞ்சுக்கணும். இப்படி காகம் நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு இவ்வளவு அர்த்தங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னோருடைய அம்சமாகவே முழுமையாக நாம் இந்த காகத்தை பார்க்குறோம். இப்படி பல நல்ல குணங்களை நல்ல சக்தியை தன்னுள்ளே வைத்திருக்கக்கூடியது தான் இந்த காகம். சில பேருடைய வீட்டிற்கு தொடர்ந்து வந்து கத்திக்கொண்டே இருக்கும். சில பேர் அதனுடைய சத்தத்தை கேட்டு பொறுக்காம துரத்திடுவாங்க. அதனால் இந்த காகம் மீண்டும் மீண்டும் அந்த வீட்டினுடைய வாசலிலோ அல்லது ஜன்னல் பக்கத்திலோ வந்து கத்திக்கிட்டே இருக்கும். இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த காகம் நம்மளுடைய வீட்டிற்கு ஏதோ ஒரு நல்ல செய்தியை உணர்த்துவதாகவும் அர்த்தப்படுது. காகம் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்தது அப்படின்னா நிச்சயமாக வரக்கூடிய காலத்தில் நமக்கு ஏதோ ஒரு நன்மை நடக்க போகிறதாகவும் காகம் தன்னுடைய பாஷையில் வெளிப்படுத்துவதாகவும் சொல்கிறாங்க. காகம் கத்திக்கொண்டே இருக்கிறதால நாம் பயந்து அந்த காகத்தை துரத்தி விட வேண்டாம். அது ஒரு பயந்துக்கிறதுக்கான விஷயமும் கிடையாது. காகம் தொடர்ந்து நம்மளுடைய வீட்டில் கத்திக்கொண்டே இருந்தது அப்படின்னா அதற்கு சாப்பிடுவதற்காக நம்மளால் எந்த ஒரு உணவை வைக்க முடியுமோ அந்த உணவை வைக்கலாம். அந்த காகம் அந்த சாதத்தை சாப்பிட்டு மீண்டும் கரைந்தால் அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. இதன் மூலமாக வீட்டிற்கு நன்மை தான் நடக்குமே தவிர ஒருபோதும் கெட்ட பலன் கிடையாது. சில பேர் வீட்டுக்கு விருந்தாளி வருவதை சொல்கிறது என்று கூட சொல்லுவாங்க. அடுத்தபடியாக நாம் பார்க்கும்போது அவசர அவசரமாக வெளியில் போகும்போது முக்கியமாக இந்த காகத்தை பற்றி நாம் பார்த்தோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும். அழகாக ஆடை உடுத்தி அலங்காரம் செய்து கொண்டு போகும்போது அபசகுணம் பிடித்த காகம் இப்படி எச்சமிட்டுருச்சே அப்படின்னு நினைக்கும் போது அதை திட்ட வேண்டாம். கண்டிப்பாக ஒரு ஆபத்திலிருந்து நம்மை காப்பாற்றுறதுக்காகத்தான் இந்த காகம் அப்படி செய்தது என்று புரிஞ்சுக்கணும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காகம் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்ததுன்னா என்ன பலன், அதே போல் காக்கா இது நம்ம மேலே எச்சமிட்டதுன்னா என்ன பலன் அப்படின்னு நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.